அதனால தான் அவருக்கு பர்த்டே. நீயும் தான். ஓ அப்படியா? ஆமாம். பிரதீப் உங்களை ஆஷிக் கூப்பிடுறாரு. யாரோ ஏர் விளாகர் லைவுக்கு போக சொல்கிறாங்க. டெய்லி வந்து லைவ்ல எத்தனை லைக்கு, அவங்க லைவ்ல இவ்வளோ லைக் வந்துருச்சு, உங்களுக்கு வரலையான்னு கேட்டுருந்தீங்க பிரதீப். இன்னைக்கு என்னாச்சு? நீ மற்ற ஸ்டைலில் ஒத்தி பட்டன் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் தெரியல அப்படின்னு சொன்னேன். நீ மகாராஷ்டிரா புரியல, இருங்க ஒரு நிமிஷம். உங்கள் பேஜ் கான்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேக்கா. சரி sister, which dress is your like and which colour you like? Black and white and pink. My favourite colour black and white. Veerapandi Pudur வந்திருக்கீங்களா? வீரபாண்டி புதூர்ல வந்தது இல்லையே. கோபால் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் கோபால், வாங்க, welcome. Gopalu தம்பி கோபாலு. என்ன கோபால் என்னாச்சு? பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்படியா? ஓகே, வாய்ப்பு இருக்காது. Black and white is my face too, but not pink. Gopal GST அழுதுருவேன். ஏன் கோபால் அழுதுடுறேன்? வேணாம், அழுதுருவேன் அந்த மாதிரியா? ஏகேகே Manimadhula, Manimadhula hi. I am good. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொசு சரியான கடிப்பா. ஓ சரி, நல்லா இருக்கேன்.
மனோவ பிரசாந்த் அஃப்ரீன் சொல்லுங்க. மனோவ பிரசாந்த், உன்னைய அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுப்பா. அப்படியா நவாஸ்? அவங்கள கேட்டதா சொல்லுங்க நவாஸ். நவாஸ், உங்ககிட்ட இன்ஸ்டாகிராம் இருந்தால் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதில் ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக. வேண்டா பிரதீப், என்ன ஊர் பெயர்? என்னோட பேர் அஃப்ரீன், நான் வந்து கோயம்புத்தூர். ஃபேஸ்லாம் fave in my last message தப்பாக ரீட் பண்ணுறீங்க. இருங்க பார்க்குறேன், ஒழுங்காக பார்க்கல, sorry. Black and white is my face too, but not pink. Black and white வந்து என்னோடய ஃபேஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மனோ. ஃபேவுன்னு சொல்லியிருக்கீங்களா, ஃபேஸ்ன்னு சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் தான் ஃபேஸ்ன்னு போட்டிருக்கீங்க, நல்லா போய் பாருங்கள். நான் தப்பாக ரீட் பண்ணல மனோ. ஒரு டைம் தான் உன் வீடியோஸ்லாம் பார்த்தாங்க, ஆனால் உன்னைய அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்படியே நவாஸ்? ஓகே. யார் விலாகர் உங்களை கேட்டாங்கன்னு சொல்ல சொன்னாங்க. ஓகே, அவங்கள நான் கேட்டேன்னு சொல்லுங்க. Okay Nawaz. Oh fave fave, sorry sorry, type mistake. Okay, no problem. ஆமாம் சொன்னாங்க. சொன்னாங்களா பிரதீப்? அப்படின்னா ஆமாம் அஃப்ரீன். பிரதீப் சொல்லுங்கள், இன்னைக்கு அவங்களுக்கு எத்தனை லைக்? என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க இத்தனை நாள் அவங்களுக்கு நிறைய லைக்கு, உங்களுக்கு லைக் கம்மின்னீங்க, இப்போ என்னாச்சு? இன்னைக்கு என்ன சொன்ன?